Hi friends, welcome to Seetha channel. எனக்கு என்ன நடந்துச்சுன்ற பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். எனக்கு பல்லு வலின்னு நான் லாஸ்ட் வீடியோவில் உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். அது என்ன ஆச்சு, எனக்கு என்னென்னலாம் நடந்துச்சு அந்த ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு நான் சொல்கிறேன். டாக்டர்ஸுன்னு நம்பி தான் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். ஏன்னா நம்மளுக்கு அந்த மெடிக்கல் நாலேஜ் இருக்காது. ஸோ அவங்கக்கிட்ட போனால் க்யூர் ஆகிடும் அப்படின்ற ஒரு அதி நம்பிக்கையில் தான் நம்ம போவோம். பட் அங்கே போனோடனே எனக்கு என்னெல்லாம் நடந்துச்சுன்னு நான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி என்னாச்சு அப்படின்னா, எனக்கு நல்ல சிவியர் பல்லு வலி. நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நாங்கள் உள்ளுக்குள்ளே போகிறோம். போன உடனடியே அந்த டாக்டர்ஸ் பெயினில் இருக்கிற ஒரு பேஷண்ட் கிட்ட சாஃப்டாகவே நடந்துக்கல, பயங்கர ஆட்டிடியூடோடு தான் பேசவே ஆரம்பித்தாங்க. சரி, டாக்டர்ஸு அந்த ரேஞ்சில் தான் இருப்பாங்க, நம்ம தான் கொஞ்சம் காமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வலியோடு அவங்க கேட்ட கேள்விக்கெலாம் நான் பதில் சொல்லிட்டே இருந்தேன். அவங்க திட்டுற மாதிரியே, அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது, நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, பேசும்போதே சிடு சிடுன்னு பேசினாங்க. அதுக்கப்புறம் அவங்க அதான் நிறை குடம் நல்லாயிருக்கும், குறை குடம் ததும்பும் கூத்தாடும்னு சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அவங்களுக்கு நாலேஜே இல்லை. எனக்கு 4 பல்லு வந்து உடஞ்சிருச்சு, 4 பல்லு வந்து எனக்கு முளைக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, நான் தெளிவாக சொல்கிறேன், எனக்கு 2 பல்லு பெர்மனெண்ட் எடுத்துட்டாங்க, 2 பல்லு திருப்பியும் முளைச்சிருச்சு. இதுதான் என்னோட நாலேஜ்க்கு நான் 8th standard படிக்கும்போது எனக்கு நடந்ததுன்னு நான் தெளிவாக சொல்கிறேன். இல்லவே இல்லை, உங்களுக்கு வளரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ரே எழுதி கொடுத்துட்டாங்க. எக்ஸ்ரே எழுதி கொடுத்துட்டு அந்த கார்டை வந்து ஒரு சைடில் ஒரு டேபிளில் வச்சுட்டு அந்த டேபிளுக்கு மேலே அவங்க பேக்கை வச்சுட்டு போயிட்டாங்க. நாங்கள் 1 ஹவராக வெயிட் பண்ணுறோம், 1 ஹவருக்கு மேலேயே வெயிட் பண்ணுறோம். திருப்பி திருப்பி நாங்கள் போய் கேட்குறோம், எங்களை மட்டும் கூப்பிடவே இல்லை, எங்களுக்கு அப்புறம் வந்தவங்க எல்லாரையுமே கூப்பிட்டுட்டீங்களேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் போய் 2 பேரும் போய் பேசினதுக்கு அதுக்கப்புறமா போய் அந்த கார்டை தேடுறாங்க. அதுக்கப்புறம் சாரிம்மா இங்கே தான் இருக்குது, சாரி கூட ஆக்சுவலி அவங்க கேட்கல, இங்கே தான் இருக்குது, அதை ஏதோ மேலே இருந்திருக்கு போல இருக்குது அப்படின்னு கூலாக சொல்லிட்டு வேற ஒரு யூஜி ஸ்டூடெண்ட் கிட்ட தான் அமுச்சு விட்டாங்க. அவங்க பார்த்துட்டு இல்லை இல்லை உங்களுக்கு 4 பல்லுமே பிடுங்கியிருக்காங்க, 4மே பெர்மனண்ட் பல்லு தான் பிடுங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிடுங்கின பல்லு இடங்கள்லாம் மூடிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இல்லையே, எனக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தவங்க 4 பல்லுமே வளரலன்னு சொன்னாங்களே, அவங்கக்கிட்ட நான் இப்படி ஆர்கியூ பண்ணியும் அவங்க சொன்னாங்களே அப்படின்னு சொன்னதுக்கு இல்லை அவங்க தப்பாக சொல்லியிருப்பாங்க அப்படின்னாங்க. எனக்கு அப்போவே யார் கரெக்டாக சொல்கிறாங்கன்ற அந்த நம்பிக்கையே போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த யூஜி ஸ்டூடெண்ட் வந்து அவங்களோட சீனியர் கிட்ட கேட்குறாங்க. சீனியர்னா அந்த அத்தாரிட்டி பர்சன் கிட்ட கேட்குறாங்க. அவர் வந்து இந்த மாதிரி கேவிட்டிஸ் இல்லைங்க, இன்ஃபெக்ஷன் இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவங்க நீ கிளீனிங்னு சொல்லிட்டு அடுத்த டிபார்ட்மெண்ட் அமுச்சு விடு, அவங்க பார்க்கட்டும்னு பேஷண்ட்டு என் காது பட எனக்கு நிறைய அந்த சீனியர் சீஃப் வந்து இந்த ஸ்டூடெண்ட் கிட்ட சொல்கிறாங்க. இவங்களும் அவர் சொன்ன மாதிரியே கிளீனிங் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார் ஃபர்தர் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு டிபார்ட்மெண்ட்க்கு அமுச்சு விட்டுறாங்க. நான் சொல்கிறேன், எனக்கு நல்லா பல்லு வலி இருக்குது, இப்போ எப்படி க்ளீன் பண்ண முடியும் அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் அங்கே போங்க, உங்களுக்கு ஸ்ப்ரேலாம் அடிச்சுட்டு பல் க்ளீன் பண்ணுவாங்கன்னு சொல்லி அமுச்சிட்டாங்க. கடைசியில் அங்கே போனதுக்கப்புறம் ஸ்ப்ரேலாம் எதுவுமே பண்ணவே இல்லை. அதுவும் ஒரு யூஜி ஸ்டூடெண்ட்டு தான் பார்த்தாங்க. இர்ரெஸ்பான்சிபிள்ங்க நிஜமாவே. நான் ஹாஸ்பிட்டல் அந்த இது சொல்ல விருப்பப்படல. ஊ ஊ அப்படின்னு சொல்கிற மாதிரி இங்கேருந்து அங்கே எடுத்து வைக்கிற மாதிரி, அங்கேருந்து இங்கே எடுத்து வைக்கிற மாதிரி ஆக்ஷன் மட்டும் தான் நடக்குது. ஆக்டிவாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. பட் அவங்க என்கிட்ட கேள்வி கேட்டது எனக்கு எந்த விதமான சொல்யூஷனுமே கிடைக்கவே இல்லை. இன்ஃபேக்ட் என்ன நடந்துச்சுன்னு நான் இன்னும் ஃபர்தராக சொல்கிறேன். அவங்களால தீர்வே கண்டுபிடிக்க முடியல. திருப்பியும் அவங்களும் எல்லாம் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு தட்டி தட்டி ஒவ்வொரு பல்லாக பார்க்குறாங்க. எனக்கு எந்த பல்லுலேயுமே வலி இல்லை. ஆனால் வலி இருக்குது, வாய்க்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல வலி இருக்குது. அந்த பல்லில் அந்த சீக் பட்டோடனே அவ்வளோ pain இருக்குது. அவங்களுக்கு கண்டே பிடிக்க முடியல. சரி, நீங்கள் க்ளீன் பண்ணியிருக்கீங்களே, உங்களுக்கு அந்த பல்லு பேலன்ஸ் பல்லெல்லாம் எடுத்துட்டாங்க, பேலன்ஸ் மிஸ் ஆகுது, ஈக்குவலாக சூ பண்ணி சாப்பிடுங்க, இதுதான் இஷ்யூன்னு சொல்லிட்டாங்க. நானும் நம்மளுக்கு அந்த கடவா பல்லாம் இல்லாதனால இந்த பல்லு பின்னாடி பேலன்ஸ் இல்லாதனால தான் pain ஆகுது போல் இருக்கு சாப்பிட்டாக்க அப்படின்னு நம்பிட்டு நானும் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். க்ளீனிங் வந்து ஆக்சுவலி 20 மினிட்ஸ் பண்ணோமா, எனக்கு 4 to 5 minutes. அந்த 5 மினிட்ஸ்க்குள்ளேயும் சும்மாவே கையில் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சுக்கிட்டு இன்னொரு ஒரு பொண்ணோட அவங்க பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த அளவுக்கு தான் க்ளீனிங் போச்சு. 100 ருபீஸோ ஏதோ சார்ஜ் பண்ணாங்க. ரொம்ப மோசமாக இருந்தது டிபார்ட்மெண்ட்டே ஆக்சுவலி. க்ளீனிங் முடிச்சுட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னோட 10th standard படிக்கிற பையன் என்ன ஆச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்சர்னில் கேட்டு வாயை திறந்து பார்த்தா அது ஆக்சுவலி மவுத் அல்சருங்க. அந்த சீக் பைட்னால கன்னம் வந்து உராஞ்சு அந்த கன்னத்துலேருந்து சதை உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக கட்டாகி அந்த பல்லு வந்து போய் அந்த சதையில பதிஞ்சிருக்கு. இத்தனை பேரை பார்த்துருக்காங்க, உங்களுக்கு பல்லில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்ன டாக்டர்ஸு, அந்த ஸ்டூடெண்ட்ஸு உங்களுக்கு இதனால தான் பெயின்னு அவங்களுக்கு சொல்லவே தெரியல. அப்புறம் இவன் வந்து சீக்கை அமுத்தி பார்த்து சொல்லி இங்கே pain இருக்கா, பல்ல அமுத்தி பார்க்க சொல்லி இவன் ஒரு டாக்டர் மாதிரி என்ன இது இங்கே வலிக்குதா அங்கே வலிக்குதான்னு ஏதோ சும்மா கேட்டுட்டு இருந்தான். அப்புறம் இவங்க அப்பா வந்து சரி இது அல்சராக கூட இருக்கலாம், நம்ம அதுக்குண்டான ஜெல்லை அப்ளை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான ஜெல்லை நாங்கள் கவுண்டர் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கிட்டு நாங்கள் அப்ளை பண்ணோம். வித்தின் 2 days எனக்கு ஸ்டார்ட் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு முன்னாடி நான் அவ்வளோ pain கில்லர்ஸ் போட்டேன், ஹையர் ஆன்டிபயோட்டிக்ஸ் போட்டேன், எனக்கு கேட்காதது. இந்த 50 65 என்னவோ சொன்னாங்க அந்த ஜெல்லு. நான் அவ்வளோ செலவு பண்ணியும் எனக்கு குறையாது, இந்த ஜெல்லுனால தான் குறையுது. டாக்டர்ஸ் வந்து கரெக்டாக டயக்னோஸ் பண்ணி பெயினோட வர பேஷண்ட்டை கைண்டாக அட்டன் பண்ணி ஏன் இப்படி பண்ண மாட்டேங்கிறாங்க? அந்த ஃபீல்டுக்கு அவங்க டிசர்விங் கேண்டிடேட்டானே எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு மோசமாக போச்சு எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ நீங்கள் இனிமேல் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்தது அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு தடவைக்கு 2 தடவை ரெவ்யூஸோ இல்லை அங்கே போய் ஒரு 10 நிமிஷம் அப்சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்களை அவங்கக்கிட்ட காட்டுங்க. ஏன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் நடந்துச்சு. நடுவில் நான் வீடியோலாம் காமிச்சிருப்பேன். அந்த பாஸ்மதி ரைஸில் வடித்த கஞ்சி இவருக்கு பிடிக்கவே இல்லை. நான் மட்டும்தான் குடித்தேன், அவர் அப்படியே வச்சுட்டாரு. அவர் நான் பாதி கிளாஸ் தான் போட்டேனே, அதுவே அவரால் குடிக்க முடியல, அப்படியே வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் அந்த தண்ணி டேப் வந்து எதுக்கு காமிச்சிருப்பேன்னா, அடியில் நான் ஒரு ஏனம் வச்சு தான் தண்ணி பிடிச்சேன், தண்ணி வேஸ்ட் பண்ணலை. அந்த டேப் என்ன ஆச்சுன்னே தெரில, ஏர்லாக் ஆகிடுச்சான்னு பாத்திரம் தேய்க்காமல் என்னால் குளிக்கவே போக முடியறதில்ல. நடுப்புற நடுப்புற டைம் இருக்கும் போதெல்லாம் தேய்க்க முடியல. ஃபுல்லாக மேலெல்லாம் அப்படியே அடித்து ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக காலி பண்ணி விட்டுருது. இப்போ நான் உங்ககிட்ட காமிச்சது கம்மி கிளிப்பு, கம்மியான ஏர் ப்ரெஷரு. பட் அது ரொம்ப மேலெல்லாம் அடிக்கிற மாதிரி புசு புசுன்னு ஃபுல்லாக வந்து ஆகுது. அது என்னன்னு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது நான் இந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாமே நான் நல்லா இருக்கும்போது, ஆக்டிவாக இருக்கும்போது எடுத்த கிளிப்பிங்ஸு. அன்றைக்கி அவன் சங்க் ரைஸ் கேட்டிருந்தான். ஸோ சங்க் ரைஸும் புதினா சட்னி, தோசை அன்றைக்கி காலையில் டிஃபன். இப்படி தான் அன்றைக்கி டே முடிஞ்சிச்சு. மறுநாள் ஒரு 2 டேஸ் சுத்தமாக நடந்தாலே எனக்கு pain இருக்கிற மாதிரிலாம் நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன். பட்டு குடல் ஏற்றம்னு தெரியாத கோடி வைத்தியம் பண்ணாங்களாம் அப்படின்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி தான் அன்றைக்கி எனக்கு போச்சு. நான் ஒரு 60 ருபீஸில் முடிக்க வேண்டிய ஒரு விஷயத்த நான் ட்ராக் பண்ணி 300 400க்கு போச்சு. போயும் எனக்கு ரொம்ப கஷ்டம் தான் நான் பட்டேன். ஸோ இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது என்கிட்ட தெரிவிக்கணுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா Seetha 0509க்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.